ஹலோ மக்களே, இன்றைக்கி Manvasanai சேனலில் ஆட்டுக்கால் பாயா செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ தேவையான பொருள் பார்த்துக்கலாம். தேங்காய், புதினா கொத்தமல்லி வச்சுருக்கிறேன், பச்சை மிளகா, மிளகு, ஜீரகம், இது கொத்தமல்லி, கசகசா ஊற வச்சுருக்கிறேன், முந்திரி பயிரும் பாதாம் பயிரும் ஊற வச்சுருக்கிறேன், கரம் மசாலா, பெருஞ்சீரகம், மல்லித்தூள், வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலா ஐட்டம், மஞ்சத்தூள், கொத்தமல்லியும் புதினாவும் அரைச்சி வச்சுருக்கிறேன், தக்காளி, உப்பு, வெங்காயம், இந்த கால் ஆட்டுக்கால். ஆட்டுக்காலை கதை கை பொறுக்கிற அளவுக்கு சுடு தண்ணியில் ஊற வச்சு நல்லா வெள்ளையாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த கருப்பாலாம் இல்லாத நல்லா சுரண்டிட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறிட்டோம்னா அப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் வேக வைக்கிறேன். ஆட்டுக்கால் நாலு கால் போட்டுக்கிறோம். வெங்காயம், நறுக்குன வெங்காயம், தக்காளி, ஜீரகத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள்லாம் போடக்கூடாது, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, மல்லி, சின்ன ஜீரகம், மல்லித்தழை, கொத்தமல்லியும் புதினாவும் அரைச்சி வச்சது. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். உப்பு போட்டுக்கிறோம். எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய், மல்லியும் புதினாவும் போட்டுக்கிறோம்.
இப்போ விசில் போடுறேன். பன்னெண்டு விசில் வரணும். விறகு அடுப்பில் வச்சோம்னாக்கா ரெண்டு மணி நேரம் வந்தால் தான் அந்த கால் நல்லா கறி கழிஞ்சி வரும். அதனால் பன்னெண்டு விசில் வைக்கிறேன். தேங்காயை போட்டுக்கிறேன் அரைக்கிறதுக்கு. முந்திரி பயிரும் பாதாம் பயிரும் போட்டுக்கிறேன். ஊற வச்சது பெருஞ்சீரகம், சோம்பு, கெச கெசா ஊற வச்சுருக்கிறேன். இப்போ அரைச்சிக்கலாம். பயிறு, பாதாம் பயிறு, தேங்காவும் போட்டு அரைச்சிருக்கிறேன். இதுமாரி இந்த லெவலில் அரைக்கணும். ரொம்ப தண்ணியாக அரைக்கக்கூடாது. தண்ணியாக அரைச்சா அந்த பாயான்றது அப்படியே தண்ணியாக நீர்த்து போனாலும் இருக்கும், கஞ்சி தண்ணியாட்டம். ரெண்டு விசில் வந்துடுது, எடுத்துடலாம். தேங்காய், கசகசா, பெருஞ்சீரகம், முந்திரி பயிறு, பாதாம் பயிறு எல்லாம் அரைச்சது. இப்போ ஆட்டுக்கால் வெந்ததெல்லாம் ஊற்றிக்கிறோம். முழு காலாக தான் போட்டுக்கிறேன். காரத்துக்காக மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம மிளகாத்தூள் போடுறது கிடையாது. இது போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். போட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, கசக்கும், கசப்பு தன்மை வந்துடும். இப்படி தான் இருக்கும். மசாலாவை இப்போ தா எண்ணெயை போட்டு தாளித்து கொட்டிக்கிறேன். ஆட்டுக்காலில் அந்த அதனுடைய சாரம் வந்து எண்ணெயாக இருக்கும் கால் வெந்ததும்.
ஆட்டுக்கால் பாயா ரெடி. ஆ இடியாப்பத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, பரோட்டாவுக்கு, இது எல்லாத்துக்கும், சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம் அந்த ஆட்டுக்கால் பாயா. புதினா கொத்தமல்லி இப்போ மேலே போட்டுக்கிறோம். முன்னாடியே போட்டாச்சு, ஆனால் இப்போ போட்டு இறக்குறோம். ஆட்டுக்கால் பாயா பரோட்டா இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இது கலர் வராது. மிளகா பொடி போட்டால் குழம்பு மாரியே இருக்கும். இன்றைக்கி Manvasanai சேனலில் ஆட்டுக்கால் பாயா வச்சுருக்கிறேன், பரோட்டா செஞ்சுருக்கிறேன். இதேமாரி உங்கள் வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாமே கொடுக்கலாம். இது இட்லி தோசை சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே இந்த இதுமாரி ஆட்டுக்கால் பாயா வச்சு சாப்பிட்லாம். இதுமாரி கொடுங்க. இது ஆட்டுக்கால் சூப்போ இது பாயா வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. நல்லா சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க. Manvasanai சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா சூப்பராக வெந்திருக்குது, அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் இதுமாரி செஞ்சு சாப்பிடுங்க.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.